sivan கோவில் அப்படின்னாலே ரொம்பவே சிறப்பு. அதுலேயுமே உத்தரகோசமங்கை natrajar அப்படின்னா எல்லோருமே சொல்கிற ஒரு விஷயம், மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு natrajar அப்படின்னு தான் சொல்லுவோம். அதே மாதிரி திருமேனியை கொண்டு இன்னொரு கோவில்லையும் அந்த சிலை இருக்குது அப்படின்னு வந்து சொன்னால் நம்புவீங்களா? இருக்குங்க. விருதுநகர் மாவட்டத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து ராஜபாளையம் செல்லும் வழியில் மடவார் வளாகம் அப்படின்ற ஒரு ஏரியாவில் அம்பலத்தரசார் கோவில் அப்படின்னு இருக்குது. இந்த கோவில் வந்து சிறிய கோவிலாக தான் இருக்கும். நிறைய பணிகள்லாம் வந்து மேற்கொண்டு இருக்காங்க. அண்டு இந்த ஒரு கோவிலில் உத்தரகோசமங்கை natrajar மாதிரியே தான் திருமேனியை வந்து அங்கே அமைச்சிருக்காங்க. நாகத்தின் மேலே நம்ம natrajar இருக்கிற மாதிரி. இதில் இன்னொரு ஒரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, உத்தரகோசமங்கையில் முக்கால்வாசி நீங்கள் வந்து அந்த சந்தன காப்பு தரிசனம் தான் வந்து பார்த்துருப்போம். எப்பயாவது தான் அந்த திருமேனியை வந்து நம்ம வந்து பார்க்க முடியும். ஆனால் இந்த கோவிலில் வந்துட்டு முழுக்கவே அந்த திருமேனியை நீங்கள் வந்து பார்க்க முடியும். அண்ட் அது மட்டும் இல்லை, இந்த கோவிலில் இன்னொரு ஒரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, பக்தர்களே வந்து தீபாராதனை காமிச்சு வழிபடலாம் இந்த நடராஜருக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கண்டிப்பாக அனைவருமே இந்த கோவிலுக்கு போய் சென்று வழிபட்டு நலன் பெறுவோமாக.